தொட்டாசுருங்கி செடியை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்னும் தொட்டா மட்டும்தான் சுருங்குன்னு எத்தனை பேர் நம்பிட்டு இருக்கீங்களோ? அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடுற என்னோட சேனலுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. இயற்கையின் மந்திர செடியான இதை இங்கிலீஷ்ல டச் மீ not பிளான்ட்னு சொல்றாங்க. தொட்டாச்சுருங்கி செடி தொட்டா சுருங்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அது எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இலைகளுக்கு அடியில பாவினஸ்ங்கிற ஒரு பகுதி இருக்கு. அதுக்குள்ள இருக்கிற வாட்டர் ப்ரெஷர் சேஞ்ச் ஆகுறதுனால இலைகள் சுருங்குது. தொட்டாஞ்சுருங்கி செடி தொட்டா மட்டும் சுருங்காதுங்க. சத்தம் போட்டாலோ இல்ல சூரியன் மறைஞ்சு இருள் வந்தா கூட சுருங்கும். இது இயற்கையாவே சாலை ஓரங்கள்ல வளரும். நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது கூட உட்காந்து கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு போங்க, சூப்பரா இருக்கும்.
மறக்காம என் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.